ஹை குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? ஐயா உதயசுந்தர் அவர்களுடைய கதையை தான் பார்க்க போறோம். அவர்கள் சிறாருக்காக நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார், பார்த்தோம்லடா? எஸ், அவரோட கதையை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். எந்த புத்தகத்துல இருந்து அப்படின்னா, ஏற்கனவே இவருடைய கதைகள் இந்த புத்தகத்துல இருந்து நிறைய போட்டிருக்கேன். ஏன்னா இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு மட்டும் இல்ல, இதுல உள்ள கதைகள் நான் நிறைய சொல்லியிருக்கேன், உங்களுக்கும் பிடிக்கும். ஏன்னா அவ்வளவு சூப்பர்ஸான கதைகள். அதே புத்தகத்துல உள்ள கதையை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். என்ன சூப்பர் கதை தெரியுமா? எல்லாம் அழகு அப்படின்ற கதையை தான் பார்க்க போறோம். கதைக்குள்ள போலாமா குட்டீஸ்? வாங்க கதைக்குள்ள போலாம். அந்த புலியூர் காட்டுல கற்பூர் புலிக்குட்டின்னு ஒண்ணு இருந்துச்சு. அந்த புலிக்குட்டி ரொம்ப நாளா அந்த காட்டுல பயங்கரமா வேட்டையாடிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கற்பூர் புலிக்குட்டிக்கு தாகம் எடுத்துச்சு. உடனேயே பக்கத்துல இருக்கிற ஓடையில போய் தண்ணி குடிக்கலான்னு போச்சு. அந்த ஓடையில ஒரு சக்தி இருக்கு. என்ன அப்படின்னா, அதுல தண்ணி குடிக்கும் போது என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும். அப்படித்தான் அன்னைக்கு இந்த கற்பூர் புலிக்குட்டி தண்ணி குடிக்க போச்சு. தண்ணி குடிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த கற்பூர் புலிக்குட்டி தான் உருவத்தை தண்ணியில பாத்துருச்சு. ஐயே, என் உடம்பெல்லாம் வெறும் கோடு, எனக்கு இந்த கோடே வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனேயே அதோட உடம்புல இருந்த எல்லா கோடுகளும் மறைஞ்சிச்சு. ஆஹா, இப்ப எவ்வளவு அழகா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி குடிச்சிட்டு திரும்பி போகுது கற்பூர் புலிக்குட்டி. உடனேயே தான் உருவத்தை எப்படியாவது தான் அன்னை புற்கர் புலிக்குட்டிட்ட காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுது. உடனேயே புற்கர் புலிக்குட்டிட்ட போய், அண்ணா என்ன பாருங்க அப்படின்னு சொல்லுது. யார் நீ, யார் நீ, இங்க போறியா என்ன அப்படின்னு சொல்லி புற்கர் புலிக்குட்டி விரட்டி விட்டுச்சு கற்பூர் புலிக்குட்டிய. உடனே அது சொல்லிச்சு, அண்ணா நான் உன் தம்பி கற்பூர் புலிக்குட்டி. ஏய் போ, நாடகம் ஆடாத அப்படின்னு சொல்லிட்டு கற்பூர் புலிக்குட்டிய புற்கர் புலிக்குட்டி விரட்டி விட்டுருச்சு. அப்புறமா அப்பா கிட்ட போய் நான் தான் கற்பூர் புலிக்குட்டின்னு சொல்லுது, நம்பல. அம்மா கிட்ட போய் சொல்லுது, நம்பல. உடனேயே கற்பூர் புலிக்குட்டிக்கு ரொம்ப மனசு வேதனை ஆயிடுச்சு. ஐயோ, என்னை யாருமே சேர்த்துக்க மாட்டேங்க, நான் தான் கற்பூர் புலிக்குட்டி அப்படின்னு சொல்லுதே. என் தம்பி எவ்வளவு அழகா இருப்பான் தெரியுமா? அவன் உடம்புல முழுவதும் கோடுகள் இருக்கும், பார்க்கவே அந்த கோடுகள் அவ்வளவு அழகு. நீ செவல மாதிரி இருக்க, அதுவும் உடம்புல கோடே இல்லை, நீ போய் என் தம்பியான்னு சொல்லிட்டு அண்ணன் விரட்டி விட்டுட்டான். மனசு கஷ்டத்தோட கற்பூர் புலிக்குட்டி நடந்து போச்சு. பசி அதால தாங்க முடியல. சரி, ஒரு முயலையாவது எப்படியாவது வேட்டையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதருக்குள்ள நுழைஞ்சு இருந்துச்சு. அப்போ அவங்ககிட்ட இருந்து முயல் வந்துச்சு. இந்த முயல் எப்படியாவது வேட்டையாடணும்னு அந்த புதருக்குள்ள நின்னுகிட்டு இருந்துச்சு. அப்ப முயல் குட்டி வந்தது இந்த கற்பூர் புலிக்குட்டிய பார்த்துருச்சு. தூரத்துல ஒரே ஓட்டம் திரும்பி ஓடிடுச்சு. உடனே ஐயோ என்னை எப்படி கண்டுபிடிச்சிச்சு இந்த முயல் குட்டி அப்படின்னு சொல்லிட்டு சரி வேற எதையாவது வேட்டையாடலாம்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த புதருக்குள்ள புதந்துருச்சு. அப்போ அங்கிட்டு இருந்து மான் குட்டி வந்துச்சு. மான் குட்டியும் தூரத்துல இருந்தே அந்த கற்பூர் புலிக்குட்டிய பார்த்துருச்சு. உடனே துள்ளி அடிச்சு ஓடிடுச்சு. ஐயோ எல்லாரும் நம்மளை கண்டுபிடிச்சிடுறாங்களே, நம்ம உடம்புல கோடு இருக்கும்போது இந்த புதருக்குள்ள நுழைஞ்சா எதுவுமே தெரியாது, பக்கத்துல வந்த உடனே பதுங்கி பாஞ்சு வேட்டையாடிடுவேன். ஆனா இன்னைக்கு எதையுமே வேட்டையாட முடியல, ரொம்ப பசியா வேற இருக்குது, என் உடம்புல அந்த கோடுகள் இருந்திருக்கலாம், எனக்கு இந்த கோடுகள் வேணும், எப்படியாவது கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே இந்த கற்பூர் புலிக்குட்டி வேண்டிக்கிட்டே இருந்துச்சு. அது வேண்டினபடி அது உடம்புல முழுவதும் கோடுகள் வந்துருச்சு. உடனேயே அந்த கற்பூர் புலிக்குட்டி நினைச்சிச்சு, ஆஹா ச இயற்கையில எல்லாமே அழகுதான், நம்ம போய் தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும் போதே கற்பூர் புலிக்குட்டியோட அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் காணுமேன்னு தேடி வராங்க. அங்க கோடுகளோட இருந்த அந்த கற்பூர் புலிக்குட்டிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ச்சே இந்த இருக்கான்ல நம்ம தம்பி அப்படின்னு சொல்லி அந்த புலிக்குட்டியும் சொல்லிச்சு, அப்பா அம்மாவும் சொன்னாங்க. வேகமா சந்தோஷமா துள்ளி குதிச்சு மகிழ்ச்சியில ஆடி பாடி அப்பா அம்மாவோட இந்த கற்பூர் புலிக்குட்டி ஓடிச்சு. என்னடா இயற்கையில எல்லாமே அழகு, இறைவன் படைத்த எல்லாமே அழகு. எதையாவது ஒண்ணு இயற்கைக்கு விரோதமா நம்ம மாற்றணும்னு நினைச்சா திருப்பி நம்ம ஆபத்துலதான் போய் முடியும். ஓகேவாடா குட்டீஸ், கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அத்தை எப்பயும் சொல்றதுதான், கதை முடிக்கும் போது என்ன சொல்வேன், சேனலை பாருங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவாடா குட்டீஸ், பை.